આ બેટા કીલે કી બેટાજી આ વડવને બકરે ગાને એ એ વદન હા આ વદન આ આ દુર્ગાને એલી દુનતામાં સૈયો હા

இன்னைக்கு அப்படியே ஏய் பேசினு ஆ ஆ கரிய போஷம் மரபுக்குறோம் ஆனா எதுக்கு இந்த துர்மாரு ஏமேம் பேசினு வந்தா அம்மா ஆசிதம்மா எதுக்கு இந்த பரம் நீலா எல் எஸ் அரஞ்சா தான ஒரு மந்திரம் சேகர ஒப்பமாடணும் இதா இந்த அன்னலோசனா மாதா கி ஜெய் ஒரு ஒரே മന്ത്രി வரியா चाॾींदे <laughs> न <laughs> ನಡುವೆ <laughs> ವರ್ಷ பானம் எடுத்துமா மாமா சரிட்டுன்னா அந்த வெண்டைக்காய் சரகட ஓடுறையா ஐயா இங்க நீயே வா அந்த ஏதோ வந்து நந்துட்டான் பொதுவா தானமா வரீட்டே இங்க ஏமா ஓடு போடு ஆரே ராமா சரமா చె <imitation> మాతాకి ఈ పాలను ఎడి దాంట్లో 2000 కి ఇచ్చినా తీసి নাও ఇక్కడ వండవాయి నడివిలో వటము అలా చిల్లాలిగా నీ తో దిస్తా వండవాయి వసనంది గాని వండవాయి వసనంది అంటే

આપણે વાડેનો કોણ નાળ આવે નાળ આવે હા હા આને સામાન્ય માનતાવવા વાડેનો